ஏ பிறந்த பிள்ளையே இவா கொட்டு மேல முழக்கத்துவானே அம்மா கோவில் விட்டு இறங்கி வாரா. இந்த மாயாண்டி உலகையோடு உலகை குடந்தலையில் வைத்து என் கீர்த்தியுள்ள உச்சிமகாளி நம்ம சாக நாடு யாமம் போலே இவ சதிய சாம வேலையில வடக்கு வாகை குல ஊரறியில இவ வரம் கொடுக்க வந்த தெய்வம் ஏ அப்பூஜடையழையே இவ ஆங்கார கோபக்காரியே எம்ம கோக நல்ல வெளியழையே ஏ அந்த ராமனோட தங்கையம்மா இவ உரிமை மேல சத்தத்தோடு உலகளந்த உச்சிமகாளியே இவ சதுராடி வாராளே. உனக்கு மேற்க நல்ல விழுந்த யாரே மேகடாலு நீராடே உனக்கு கிழக்க நல்ல விழுந்த யாரே ஈகடாலு நீராடே என் தாயான உச்சிமகாளியே அவ ஆடுதாளே பாடுதாளே ஏ பாடுவாளா இவ அழகு பிள்ளை உச்சிமகாளியே பாடுவாளா. உனக்கு ஒன்னா நல்ல கிரகம் அம்மா உலகையாளும் பொங்கிறாரோ. உனக்கு ரெண்டாம் கிரகம் அம்மா இருந்தாலும் பொங்கிறாரோ. உனக்கு மூணாவது கிரகம் அம்மா முத்தான பொங்கிறாரோ. உனக்கு நாலாவது கிரகம் அம்மா ஏ கிரகம் அம்மா இந்த நாட்டை யாரோ பொங்கிறாரோ. ஏ கிரகம் அம்மா ஓடியா. உனக்கு ஐந்தாவது கிரகம் அம்மா அழகு பிள்ளை உச்சி மகாளியே இவ வாகை கூட ஊருக்குள்ள வரம் கொடுக்க ஓடி வாரா. எம்ம சித்தாத்து தண்ணியில சின்ன பெண்ணா வந்த தெய்வம் அவ பாராத்து தண்ணீர தண்ணீர இவ பருவ பெண்ணா வந்த தெய்வம். ஏ தண்ணீரே அவ ஆடுவாட மாடுவாடா ஆடி ஓடுவாடா. ஏய் இத போடு நம்ம ஒரு குழவ பொண்ணானவனி குழவைய சாவநாடு சாமம் போன சதிய சாம வேளையில இவ உருவி மேலே சத்தத்தோடு சத்தத்தோடு என் உலக அந்த உச்சி மாகாளி ஏ சத்தத்தோடு உனக்கு வேலை நல்ல வேலை அம்மா, உனக்கு விளையாட இது சமயோ. ஏ சக்தி உள்ள உச்சி மாகாளி இவ சதுராடி வாராளே ஆங்கார கோவந்தாயே என் அழகு பிள்ளை உச்சி மாகாளி இவ விளையாடி வாராளே. என் உச்சி மாகாளி மாரியம்மா, என் மாரியம்மா காளியம்மா, என் காளியம்மா துர்க்கையம்மா, ஏன் மூன்று முகம் கொண்ட தெய்வம் முப்புறத்த ஆண்ட தெய்வம் என் முப்புடாதி அம்மாளோடு என் உச்சி மகாளி வாராளே. உனக்கு ஜாமனோடு ஜாமம் போலே எம்மா சதிய ஜாம விகலை சக்தி உள்ள உச்சி மகா சதுராடி வாரா. கும்பத்து அழகியம்மா நல்ல கோவாளன் தங்கையா கிரகத்து அழகியம்மா கிருஷ்ணனோட தங்கையம்மா ஆடுவாளம் பாடுவா ஆடுவாளம் பாடுவா ஆடுவாளம் பாடுவா ஆடாடி போடுவாளா. அந்த மன்னனாகப்பட்ட சிங்கமகாசூரல் ஆண்டவன் பகவான் நினைத்து தவம் இருக்கா. எப்படி தவம் இருக்கின்றார்?
இப்படி எப்படி
ஈராறு வருடமாக இருந்து தவம் செய்துவாரா?
வருகின்றார்?
பன்னிரண்டு வருடமாகவே பாரத்தவம் இருக்கா.
இருக்கின்றார்.
ஆனா ஆண்டவன் பகவான் நினைத்து அருந்தவசி செய்துவாரா?
அடுத்த செய்து வருகின்றார்.
பார்வதியால பார்த்து பகவான் கேட்டாரு,
என்ன கேட்டாரே?
அம்மா ஏ பார்வதி, ஒரு நாள் இல்லாத திருநாளா இப்படி இருக்கு அம்மா,
ஒரு நாள் இல்லாம இன்னைக்கு இப்படி இருக்கியம்மா.
என்ன செய்ய என்ன பண்ணன்னு தெரியாம இப்படி இருக்கியே, என்ன ஆச்சுன்னாரு.
எல்லாருக்குமா உனக்கு?
அப்ப பார்த்தா பார்வதியா, ஆடாத கைலாசம் ஆடுது அசைதுன்னா என்ன பண்ணாங்க
ஆமா, நான் என்ன பண்ணாரு கேட்டா என்று.
என்று பகவானிடத்துல சொன்ன உடனே பார்வதியாருடைய வார்த்தையை கேட்டு பார்வதியாருடைய வார்த்தையை கேட்டு
ஆமா, வார்த்தையை கேட்டு
பகவான் ஞான திருஷ்டியால் ஆராய்ந்து பார்த்தார்.
ஆராய்ந்து பார்த்தார்.
ஆராய்ந்து பார்க்கும் போது
ஆராய்ந்து பார்க்கும் பொழுது
பகவான் கண்ணுக்கு என்னையா தெரிகிறது?
என்னையா தெரிகின்றது?
அந்த இமயகிரி பருவதத்தில் இருந்து தவம் செய்துவார் மன்னர் அவன் செய்யுந்தார்.
ஏ பார்வதி, ஏன் எதுக்குன்னு கேட்டல்ல? ஆனால் இமயகிரி பர்வதத்திலே மச்சரிசி வனத்தை ஆண்டு வருகின்றானே மன்னனாகப்பட்ட மகிடா சிங்கமகாசூரன்.
ஆனால் சிங்கமகாசூரன்.
ஆனால் சிங்கமகாசூரன் செய்யக்கூடிய நிலையானது ஆடாத கைலாசம் இன்னைக்கு இப்படி ஆடி இருக்கு.
ஆமா, தவநிலையானது ஆடியிருக்கு.
அதனால தம்மா ஆடி இருக்கு. நீ எதுக்கும் கவலைப்படாத.
ஆமா, கவலைப்படாத பார்வதியா.
அவன் பார்த்தா பார்வதியா, பகவானே, அப்ப அவன் கேட்கக்கூடிய வரத்தை நீங்க அவனை கைலாசம் வர வச்சு அவன் கேட்கக்கூடிய வரத்தை நீங்க அவனுக்கு கொடுக்கணும்
ஆமா ஆமா, வரவழைத்து எப்படியாவது கொடுக்க வேண்டும் ஆமா, யார் யார் ஐயா சொல்லுகின்றார்?
என்று யார் சொல்லுகின்றார்? ஹரிராமன் தங்கையான அழகு பார்வதியால் சொல்ல, அவன் பார்த்தார் பகவான்.
பார்வதியா சொல்ல பகவான் யாரை யார் வரவழைக்கின்றார்?
யார் வரவழைக்கின்றார்? நந்தி பகவான வரவழைத்தார்.
வரவழைத்தார்.
எப்பா, ஏ நந்தி பகவான், இங்க வா, நான் சொல்வதை கேளு.
எப்பா, ஏ நந்தி பகவானே,
பகவான் பார்த்தார், என்ன வரவழைத்த காரணம் என்ன?
பார்த்தார். ஆ காரணம் என்ன?
காரணத்தை சொல்லுங்கன்னாரு.
ஆ காரணத்தை சொல்லுங்கன்னு சொல்லுகிறார்.
அது ஒண்ணும் இல்லப்பா, ஆதிவள்ளி கைலாசத்துல கைலாசம் என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு இப்படி ஆடி இருக்கு.
என்ன? ஆமா, ஆ ஆடி இருக்கு, அசைஞ்சிருக்கு.
ஏன் ஆடிச்சு, ஏன் அசைஞ்சிச்சுன்னு பார்வதி காரணத்தை கேட்டா.
கேக்கா கேக்கா.
நான் ஞான திருஷ்டியால ஆராய்ந்து பார்க்கும் போது மச்சரிசி வனத்தை ஆண்டு வருகின்றானே சிங்கமகாசூரன், பகவானை நினைச்சு தவம் இருக்கா, தவத்தினுடைய மகிமையினால ஆடாத கைலாசம் ஆடி இருக்கு.
ஆமா, ஆ சிங்கமகாசூரன் ஆ தவம் இருக்கின்றார்.
ஆடியிருக்கு.
ஆகையினால நீ என்ன செய்யணும் தெரியுமா?
ஆமா, என்ன செய்ய வேண்டும்?
நேர மச்சரிசி வனத்துல போய் இமயகிரி பர்வதத்துல இருக்கானே சிங்கமகாசூர, அவனை கைலாசம் கூட்டிட்டு வா என்று ஆண்டவன் பகவான் சொல்ல, உடனே நந்தி பகவான் சரி என்று சம்மதித்து அவர் எங்கு வருகின்றார்?
ஆமா, சிங்கமகாசூரன் அழைத்து வா. ஆமா, பகவான் சொல்ல சரி என்று சம்மதித்து அவர் எங்கே வருகின்றார்?
ஆதிவல்லி கையிலை விட்டு நந்தி பகவானை அழைப்பதற்காக, சிங்கமகாசூரனை அழைப்பதற்காக அவர் எங்க வராரு?
ஆமா, அழைப்பதற்காக இங்க எங்க வருகின்றார்?
அவர் ஆதிவல்லி கையிலை வீண்டு கையிலை வீண்டு அழகுடனே வாரார். பொன்னோ வல்லி கையிலை வீண்டு அவர் புகழுடனே வா எம்மை இமயகிரி பருவதமோ இன்பமுடைய இவாரா வனமான வனங்கடந்து வாராணி சூரனவை சூரனையும் பார்ப்பதற்கு துரியமுடன் பொண்ணு வள்ளி கையிலை வீட்டு புகழுடனே வாரா. என்னத்தான் பண்ணுவார்? ஆதிவள்ளி கையிலை வீட்டு அழகுடனே வாராரே. தங்கவள்ளி கையிலை வீட்டு தங்கவள்ளி கையிலை வீட்டு தானே அவர் வாராரே. அந்த வனவான வனங்கடந்து அடிவாராரே நந்திதே. பொண்ணு வள்ளி கையிலை வீட்டு புகழுடனே ஏய்வா. தங்க வள்ளி கையிலை வீட்டு தாங்குமலை ஓங்குமா நல்முனிவர் வாழுமாள் ஏத்தும் மலை இறங்குமாள் எண்ணிரண்டு மலைகட ஏத்ததொரு சூரர ஆகாயம் மார்க்கமாய் அழகு நந்தி பறந்துவார். இமயகிரி பருவதோ இமயகிரி பருவதம் ஏகி வராயூரரவே. எங்கு வந்தா நந்தி பகவான் கைலாசம் விட்டு ஆதிவல்லி கைலாசம் விட்டு பொன்னுவல்லி கையிலை விட்டு புகழுடனே ஏகிவாரா.
எங்க வந்தா கைலாசமிட்டு
தங்கவல்லி கையிலை விட்டு தானே வாராரு.
ஆமா வருகின்றார்.
யார் வாரா?
யார் யாரையா?
நந்தி பகவான் கைலாசத்தை விட்டு சூரனை பார்க்க வாராரு.
ஆமா வருகின்ற பொழுது என்ன நடக்கின்றது?
வரும்போது அங்க என்ன நடக்கு? செடி செடியா கொப்பு கொப்பா மூடு மூட தேடி பார்த்தாரு.
தேடி பார்த்தாரு, சூரனை தேடி பார்த்தாரு.
யார காணோம்? யார காணோம்?
அந்த சூரனை காணவில்லை.
காணவில்லை.
ஆமா ஆமா யார் யார் பார்க்கின்றார்?
அப்போ யார் பார்த்தா? இனிமே நம்ம தேடி பார்க்கறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை.
கிடையாது கிடையாது.
இனிமே என்ன செய்யணும்?
என்ன செய்ய வேண்டும்?
பேர் எதுக்கு இருக்கு?
சொல்லி கூப்பிடத்தான் இருக்கு.
இருக்குல்ல, சொல்லி கூப்பிடுறோமா?
ஆமா கூப்பிடுவோம் கூப்பிடுவோம்.
யார சொல்லி கூப்பிடுறோம் என்று யாரு?
ஆமா என்று யார் யாரையா?
நந்தி பகவான் யார சொல்லி கூப்பிடுதாரு?
ஆமா அழைக்கின்றார்.
யார கூப்பிடுகின்றார்?
எப்படி எப்படி அழைக்கின்றார்?
அப்பா கம்போ விண்டு கீழிறங்கு படியறங்கா கம்போ விண்டு கீழிறங்கு.
என்ன
சூப்பரா இருக்கும்ல.
கம்பத்தை விட்டு கீழே இறங்கப்பான்னாரு. வேண்டாம், இருக்கட்டும் இருக்கட்டும். ஆனால் பார்த்தா யார் என்று பார்த்தான் சிங்கமகாசூர.
ஆமா ஆமா அந்த சிங்கமகாசூரா.
கேட்ட வரத்தை தந்தாத்தான் கம்பத்தை விட்டு கீழே இறங்குவாங்க.
ஆமா யாரையா?
யாரு? உனக்கு மட்டும் ஏத்தி வச்சிருக்காங்க. கேட்ட வர கேட்ட வரத்தை தந்தாத்தான் கம்பத்தை விட்டு கீழே இறங்குவாங்க.
ஆமா ஆமா கேட்காரா சொல்லுகின்றார்.
அப்ப கேட்டானா நந்தி பகவான் சொல்லுதாரு, எப்பா ஏ சிங்கமகாசூரா,
என்ன சிங்கமகாசூரா, நான் யாரையா?
நான் யாரு தெரியுமா அப்பா? காரணம் அல்ல ஜீவனும் அல்லே, யாரனுடைய நந்தியப்பா, இவனும் அல்ல அரனும் அல்ல, ஒடுக்கு மட்டும் போதும் அப்பா, வேற ஒண்ணு இங்க வேணாம் அப்பா. நம் பகவானாக இருந்திருந்தா உன்னை பார்க்க நானும் வந்திருப்பேன், நீ என்னோடு வருவையானா அந்த ஈஸ்வரனை பார்த்திடலாம், நீ வேண்டு வரம் கேட்டிடலாம் என்று சொல்லி நம்பிதே, என்று சொல்லி நம்பிதே எடுத்துரைக்கும் வேலையிலே என் கூட வந்த நோய் கைலாசம் போகலாம், கரைக்கண்டரை பார்க்கலாம், பகவான் கிட்ட
ஆமா பகவானை பார்க்கலாம், என்ன வர வேணுமோ அதை நீ கேட்கலாம்.
கேட்கலாம் பகவான் சொல்லுகின்றார்.
ஆமா சொல்லுகின்றார்.
உடனே பார்த்தா நந்தி பகவான் சொன்ன வார்த்தையை காதிலே கேட்டு,
ஆமா.
ஆகையினாலே காதிலே கேட்டு யார் யாரையா வருகின்றார்?
காதிலே கேட்டு யார் வருகின்றார்? நந்தி பகவான் அரக்கன் சூரனுடைய காதிலே விஞ்ஞான மந்திரத்தை உச்சரிக்க சிங்கமகா சூரனுக்கு பறக்கும் சக்தி எது முளைத்தது.
மந்திரத்தை உச்சரித்து அழைத்தது.
உடனே நந்தி தேவன் முன்பறக்க சிங்கமகா சூரனானவன் பின்பறக்க ஆதிவல்லி கைலாசமே வந்தாரில் வடக்கு கோட்டை வாசல்ல இறக்கி விட்டான்.
உடனே முன்பதற்க பின்பதற்க. ஆமா இப்பா
எப்பா ஏ சிங்கமகாசூரா, இதுதான் கைலாசம்.
ஆ இதுதான் கைலாசம்.
இங்க இருந்தையானால் நீ பகவானை பார்க்கலாம், பகவான் கிட்ட உனக்கு என்ன வர வேணுமோ அந்த வரத்தை நீ கேட்கலாம் என்று யாரு சொன்னா?
ஆமா பகவானை பார்க்கலாம். ஆ கேட்கலாம் கேட்கலாம். ஆ யாரு நந்தி பகவான் சொல்லுவார்.
நந்தி பகவான் சொல்லிட்டு அவர் இருப்பிடம் போயிட்டாரு.
ஆமா எங்க
அப்போ சொல்லிட்டு இருப்பிடம் போன உடனே நந்தி பகவான் சொன்ன வார்த்தையை கேட்டு இவன் கைலாசத்துக்குள்ள வாரான்.
ஆமா ஆ வாராரு வாராரு.
கைலாசத்துக்குள்ள வரும்போது ஆண்டவன் பகவான் கேட்கின்றார்,
வரும் பொழுது என்னையா கேட்கின்றார்?
என்று வார்த்தை ஒன்றை சொல்ல ஆண்டவன் தான் பகவானோ நீ தவம் இருந்த விவரமாதை அடைத்தானே எனக்கு சொல்வாயப்பா. நீராறு வருட காலம் ஐயா இருந்து தவம் செய்தரையோ நீ எந்த நீடோ சொல்வாயப்பா. நீ பன்னிரண்டு வருட காலம் வருட பன்னிரண்டு வருட ஐயப்பார தவம் செய்ததையோ ஐயப்பார தவம் செய்ததென்ன செய்த ஐயனே வருட காலோ வேண்டுமானோ நீ எந்த நிடம் கேட்டடாவது நீ கேட்ட வரவத்தனையோ நான் கிருபையுடன் தருவேனடா என்று சொல்லி சிவபெருமா அவர் எடுத்துரைக்கும் வேளையேற அவன் பகவானோட இடமதில் பகவானோட இடமதில் அவன் பாங்குடனே வரவும் கேட்கா. எப்பா ஏ சிங்கமகாசூரா, எதுக்காக என்ன நினைச்சு தவம் இருந்த காரணத்தை சொல்லப்பா.
என்ன ஏ சிங்கமகாசூரா, தவம் இருந்தாய், காரணத்தை சொல்லப்பா.
பன்னெண்டு வருஷமா நீ பார தவம் இருந்தது உண்மைதானே?
ஆமா,
எதுக்கு என்ன நினைச்ச காரணத்தை சொல்லுன்னா.
காரணத்தை சொல்லு.
யாரு சொல்ல வேண்டாம், ஆனா காரணத்தை சொல்லுன்னார்.
யார் இருக்கின்றார்? ஆமா, காரணத்தை சொல்லு.
அப்ப பார்த்தான் சிங்கமகாசூரன், எதுக்கு தவம் இருப்பாங்க?
சிங்கமகாசூரன் எதற்காக தவம் இருப்பார்கள்?
தவம் இருந்து வரத்தை வாங்கணும்னு தானே எல்லாரும் தவம் இருப்பாங்க.
ஆமா, தவம் இருந்து என்ன
அதே மாதிரிதான் நானும் இருந்தேன். சரி, உனக்கு என்ன வர வேணும் என்கிட்ட சொல்லுன்னார்.
சொல்லு சொல்லு சொல்லு.
யாரு?
யார் யார் இருக்கின்றார்? பகவான் கேட்கின்றார்.
பகவான் சிங்கமகாசூரனை பார்த்து கேட்காரு, உனக்கு என்னப்பா வர வேணும் என்கிட்ட சொல்லுங்கார்.
ஆமா ஆமா, கேட்கின்றான்.
இப்போ இந்த சிங்கமகாசூரன் கேட்கா, நம்ம ஒரு வரத்தை கேட்டு ஒருவேளை இவர் வரத்தை தரமாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா நம்ம பன்னெண்டு வருஷம் தவம் இருந்ததுக்கு ஒரு பலனே இல்லாம போயிரும்.
அதை கேட்டு நம்ம ஏமாத்திட்டார்னா போய்விடும் போய்விடும்.
அப்ப என்ன செய்யணும்?
அதனால் நம்ம முன்னகிட்டே சுதாரிப்பா இருக்கணும்.
இவர்கிட்ட இருந்து வரத்தை வாங்குறதுக்கு முன்னாடியே நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கிடணும் என்று சொல்லி ஆண்டவன் ஆதிகரை கண்ட சிவபெருமானிடத்திலே ஆனா கேட்காரு.
கேட்டு வாங்கினான் ஆமா. ஆனால் கேட்டாரு.
என்னத்தை கேட்காரு?
அவர் வரத்தை கேட்கின்றார்.
வரம் கேட்கறதுக்கு முன்னாடி பகவானே எனக்கு ஒண்ணு வேணும்.
ஆஹ் ஒன்னே ஒண்ணு வேணும்.
என்ன தெரியுமா?
என்ன வேணும்?
நான் கேட்கிற ஆள் மேல நீங்க எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
ஆஹ் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
என்ன செய்யணும்?
சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
கேட்கிற ஆள் மேல எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க.
ஆமா.
அப்பதான்
அப்பதான் எனக்கு என்ன வேணுமோ அதை நான் உங்ககிட்ட கேட்பேன்.
வரமே எனக்கு என்ன வர வேணும்னு கேட்பேன் என்று யார் சொல்லுதா?
கேட்பேன். ஆமா.
யாரு?
சிங்கமகாசூரன் சொல்லுகின்றான்.
யார் மேல சத்தியம் கேட்க?
யார் யார் மேல கேட்கின்றான்?
நான் கேட்ட வரத்தை தருவேன்னு உங்க மனைவி இருக்காளே பார்வதி, பார்வதி மேல முதல்ல சத்தியம் பண்ணி கொடுங்க,
ஆமா. பண்ணி கொடுங்க, பண்ணி கொடுங்க, பண்ணி கொடுங்க.
அப்பந்தான் நான் வரத்தை கேட்பேங்க.
ஆமா. ஆமா.
ஆனால் சொன்ன உடனே ஆண்டவன் பகவான் சத்தியம் செய்து கொடுக்கின்றார்.
ஆனால் பகவான் கொடுக்கின்றார்.
அவர் எப்படி சத்தியம் பண்ணி கொடுக்காரு?
எப்படி சத்தியம் செய்து கொடுக்கின்றார்?
உன்னானை என்ன ஆணை உமையவள் மேல் சத்தியமாய், என்ன ஆணை உன்னானை ஈஸ்வரி மீது ஆணையாக, நீ கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் அரங்கள் எல்லாம் ஹலோ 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 சாரேனப்பா வரங்கள் எல்லாம் கேட்ட வரம் அனைத்தும் உனக்கு சத்தியமா தாரேன்னார்.